ஒரு காலத்துல Sports னா திறமை, பிராக்டிஸ், கடின உழைப்பு, இவ்ளோதான். ஆனா இப்போ அந்த காலம் மலையேறிடுச்சு. இன்னைக்கு Sports ங்கிறது ஒரு கலையிலிருந்து அறிவியலா மாறிக்கிட்டு இருக்கு. இதனால ஒரு புதுவிதமான டிஜிட்டல் அத்லீட் உருவாகிட்டு இருக்காங்க. டேட்டா, டெக்னாலஜி, அப்புறம் ஜெனடிக்ஸ், இது மூணும் சேர்ந்து எப்படி ஒரு விளையாட்டு வீரரோட திறமைய மனித ஆற்றலோட எல்லைக்கே கொண்டு போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பகுப்பாய்வுல நாம பார்க்க போறோம்.
இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர்ற மாதிரி இல்ல, இதுதான் இப்போ நடக்கிற நிஜம். இன்னைக்கு டாப் லெவல் Sports ல இதுதான் ரியாலிட்டி. ஒவ்வொரு வீரரும் ஒரு டிஜிட்டல் அத்லீட்டா மாறிட்டு வராங்க. அவங்களோட ஒவ்வொரு அசவும், ஒவ்வொரு இதய துடிப்பும், ஏன் அவங்க உடம்புல இருந்து வர்ற ஒவ்வொரு வியர்வை துளிய கூட ஒரு டேட்டாவா மாத்தப்படுது. எதுக்குன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை இன்னும் செதுக்கிறதுக்கு தான்.
இந்த முழு மேம்பாட்டு ப்ராசஸையும் நம்ம ஒரு மூணு முக்கியமான தூண்களா பிரிக்கலாம். முதல் தூண் டேட்டா. அதுதான் மூல மாதிரி, எல்லா வியூகங்களையும் வழுக்குது. ரெண்டாவது டெக்னாலஜி. இது ஒரு நரம்பு மண்டலம் மாதிரி, உடம்புல இருந்து எல்லா தகவல்களையும் சேகரிச்சு அனுப்புது. மூணாவது ஜெனெட்டிக்ஸ். இதுதான் ஒரு வீரரோட பயாலாஜிக்கல் ப்ளூ பிரிண்ட். அதாவது அவங்களோட இயற்கையான திறமைகள் என்ன, அவங்களோட லிமிட்ஸ் என்னன்னு தீர்மானிக்கிறது.
சரி, இந்த மும்மூர்த்தியில முதல் மற்றும் ரொம்ப முக்கியமான அங்கம், அதாவது மூளையா செயல்படுற டேட்டா பத்தி முதல்ல பார்க்கலாம். இந்த டேட்டா புரட்சி எப்படி விளையாட்டு உலகத்தோட ரூல்ஸையே மாத்தி எழுதுதுன்னு பாப்போம் வாங்க.
யோசிச்சு பாருங்க, முன்னாடியெல்லாம் மணிப்பால் காலத்துல கடந்த கால ஸ்டாட்ஸ வச்சு என்ன நடந்துச்சுன்னு மட்டும்தான் அனலைஸ் பண்ணோம். ஆனா இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட கேள்வி மாறிடுச்சு. இப்போ நாம இனிமே என்ன நடக்க போகுதுன்னு கேக்குறோம். ஒரு வீரருக்கு காயம் ஏற்படுமான்னு கணிக்கிறதா இருக்கட்டும், இல்ல எதிரணி அடுத்ததா என்ன மூவ் பண்ணுவாங்கன்னு யூகிக்கிறதா இருக்கட்டும், இது வெறும் அனாலிசிஸ் இல்ல, இது ஒரு விதமான ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன்.
இந்த டேட்டாவை எப்படி கலெக்ட் பண்றாங்கன்னு கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இப்போ இருக்கிற ஹைடெக் கேமரா சிஸ்டம்ஸ் ஒரு வீரரோட டிஜிட்டல் ட்வின், அதாவது ஒரு டிஜிட்டல் இரட்டையரே உருவாக்கிடுது. விளையாட்டு வீரரோட உடம்புல 29 வெவ்வேறு பாயிண்ட்ஸை ட்ராக் பண்ணி ஒரு 3D skeletal மாடலை உருவாக்குது. இதனால என்ன நன்மைனா, வீரர்கள் எந்த சென்சாரையும் உடம்புல போடாமலேயே அவங்களோட மூட்டுகள்ல ஏற்படுற அழுத்தத்தை கூட ரொம்ப துல்லியமா அளக்க முடியுது.
ஓகே, டேட்டா தான் மூளைன்னு சொன்னோம். அந்த மூளைக்கு தகவல் எங்கிருந்து வரும்? ஒரு நரம்பு மண்டலம் வேணும் இல்லையா? அங்குதான் டெக்னாலஜி உள்ள வருது. சென்சார்கள் எப்படி நம்ம உடம்போட ஒவ்வொரு இன்ச்லேருந்தும் தகவல்களை அனுப்புற நரம்புகளா வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இப்போதெல்லாம் டெக்னாலஜி நம்ம போடுற வாட்ச், பேண்ட் இதையெல்லாம் தாண்டி நம்ம கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு போயிடுச்சு. வீரர்கள் போடுற துணிகள்லயே சென்சார்களை நெஞ்சி அவங்க குடுக்கற ஃபோர்ஸ அளக்கறாங்க. வியர்விய அனலைஸ் பண்றதுக்கு பேட்ச், தூக்கத்தோட தரத்தை அளக்கறதுக்கு மோதிரங்கள்னு ஒரு வீரரோட பெர்ஃபார்மன்ஸ் 24/7 கண்காணிக்கப்படுது. அவங்க களத்துல இருக்கும்போது மட்டும் இல்ல, அவங்க தூங்கி கனவு காணும்போது கூட.
50. என்னடா இது 50ன்னு யோசிக்கிறீங்களா? இந்த நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு NFL quarterbacks virtual reality ஹெட்செட்டை போட்டுக்கிட்டு வெறும் 10 நிமிஷத்துல எதிரணிக்கு எதிரா 50 மென்டல் ரெப்ஸ், அதாவது மனப்பயிற்சிகளை எடுக்கிறாங்க. இதுல உடம்புக்கு எந்த ரிஸ்க்கும் கிடையாது. ஆனா அவங்களோட முடிவெடுக்கிற வேகம், துல்லியம் எல்லாமே அபாரமா முன்னேறுது.
இப்போ நம்ம இந்த மும்மூர்த்தியில மூணாவது ரொம்பவும் பர்சனலான, அதே சமயம் கொஞ்சம் சர்ச்சையான ஒரு தளத்துக்கு வர்றோம். ஒரு வீரரோட சொந்த டிஎன்ஏ. இதுதான் மேம்பாட்டோட அடுத்த கட்ட முக்கியமான அடுக்கு.
இந்த அட்டவணை நம்மளோட மரபணுக்கள்ல எவ்ளோ தகவல்கள் பொதிஞ்சிருக்குன்னு காட்டுது. உதாரணத்துக்கு இந்த ACTN3 அப்படிங்கிற ஜீன் ஒரு வீரர் ஸ்பிரிண்டரா இல்ல மாரத்தான் ரன்னரா ஆகுறதுக்கு பொருத்தமானவரான தீர்மானிக்க உதவுது. COL5A1ங்கிற ஜீன் ஒரு வீரருக்கு தசைநார்ல காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கான்னு முன்கூட்டியே சொல்லுது. இதோட அர்த்தம் என்னன்னா, நாம இனிமே அடிபட்டதுக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத விட்டுட்டு காயம் ஏற்படுறதுக்கு முன்னாடியே அதை தடுக்க பாக்குறோம். சரி, இந்த டேட்டா, டெக்னாலஜி, ஜெனடிக்ஸ் இது மூணும் தனித்தனியா பார்க்கவே பவர்ஃபுல்லா இருக்கு. ஆனா இது மூணும் ஒன்னா சேரும்போது என்ன நடக்கும்? நிஜ உலகத்துல இந்த அறிவியல் எப்படி வேலை செய்யுதுன்னு சில உதாரணங்களை பார்க்கலாம் வாங்க. உலகத்தோட பெரிய பெரிய Sports லீக்ஸ்ல இதெல்லாம் இப்போ சாதாரண விஷயம். NFLல வீரர்களோட டிஜிட்டல் ட்வின்ஸ உருவாக்கி எந்த மாதிரி அசைவுகள் காயத்துக்கு வழிவகுக்கும்னு கணிக்கிறாங்க. ஃபார்முலா 1ல பாத்தீங்கன்னா, ஒரு டிரைவர் மணிக்கு 300 கிலோமீட்டர் வேகத்துல போகும்போது அவரோட இதய துடிப்பையும் மன அழுத்தத்தையும் அவரோட டீம் ரியல் டைம்ல மானிட்டர் பண்ணுது. இது வெறும் கண்காணிப்பு இல்ல, இதுதான் பெர்ஃபார்மன்ஸோட உச்சம்.
இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? பிரீமியர் லீக் கால்பந்து அணிகள் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்படுற நான் கான்டாக்ட் காயங்கள், அதாவது மோதல் இல்லாம ஏற்படுற காயங்களை 20லிருந்து 30% வரைக்கும் குறைச்சிருக்காங்க. இதனால மில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள வீரர்களை காயங்கள்ல இருந்து காப்பாத்தி அவங்களோட விளையாட்டு வாழ்க்கையையும் நீட்டிக்க முடியுது.
இந்த டெக்னாலஜி எல்லாம் கேட்க ரொம்ப நல்லாதான் இருக்கு. ஆனா இது சில ரொம்பவே சிக்கலான கேள்விகளையும் நமக்கு முன்னாடி வைக்குது. இப்போ விளையாட்டோட எதிர்காலத்தையே பாதிக்கக்கூடிய சில நெறிமுறை சிக்கல்களை பத்தி பார்க்கலாம்.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு பிளேயரோட உடம்புல இருந்து எடுக்கிற இந்த பயோமெட்ரிக் டேட்டாவுக்கு யாரு ஓனர்? அந்த பிளேயரா, இல்ல அவரை வேலைக்கு வச்சிருக்கிற டீமா? ஒருவேளை டீம் அந்த டேட்டாவை எடுத்து அந்த பிளேயருக்கு எதிராவே சம்பள பேச்சுவார்த்தையில பயன்படுத்தினா அது நியாயமா இருக்குமா?
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு குழந்தையோட ஜீன்ஸை டெஸ்ட் பண்ணி, ஓ இவருக்கு எதிர்காலத்துல காயம் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு Sports அகாடமி அந்த குழந்தைய நிராகரிச்சா அது மரபணு ரீதியான பாகுபாடு ஆகாதா? இது ஒரு பெரிய நெறிமுறை சவால்.
அடுத்ததா வரப்போற ஒரு பெரிய ஆபத்து தான் இந்த ஜீன் டோப்பிங். கிறிஸ்பர் மாதிரி ஜீன்ஸ வெட்டி ஒட்ட உதவுற கருவிகளை பயன்படுத்தி தசை வளர்ச்சியை தூண்டக்கூடிய மரபணுக்களை மாத்தி அமைக்க முடியும். இதுதான் ரொம்ப பயங்கரமான விஷயம். ஏன்னா இப்போ இருக்கிற டெஸ்ட்ல இத கண்டுபிடிக்கவே முடியாது. இது நேர்மையான போட்டிக்கு ஒரு பெரிய சவாலா இருக்க போகுது. அப்போ கடைசியா நமக்கு முன்னாடி நிக்கிற கேள்வி இதுதான். இந்த டேட்டா டெக்னாலஜி எல்லாம் வச்சு நாம உருவாக்குறது ஒரு சிறந்த விளையாட்டு வீரரையா, இல்ல தப்பே செய்யாத ஒரு பெர்ஃபெக்ட் மிஷினையா? மனித திறனோட எல்லைய நாம விரிவுபடுத்துறோமா, இல்ல மனித உணர்வுகளே இல்லாத வெறும் தரவுகளால் இயக்கப்படுற எந்திரங்களா அவங்கள மாத்துறோமா? இதுக்கு நாம எதிர்காலத்துல பதில் சொல்லியே ஆகணும்.